கொஞ்சம் தனியா தழை சேர்த்துடலாம். மொச்சக்கொட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. வெயிட்டுங்க, வெறும் குழம்பே சாப்பிட்றாதீங்க. Welcome to Vasundhara Tamil channel. இன்றைக்கி வந்து மொச்சக்கொட்டை குழம்பு வந்து எப்படி வைக்கிறதுன்னு பண்ணி காட்ட போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 250 கிராம் நான் வந்து மொச்சக்கொட்டை எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம நல்லா லைட்டாக வந்து நம்ம வறுத்துக்கிடலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் வந்து 2 நிமிஷம் சூடாகட்டும். 2 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து நம்ம மொச்சக்கொட்டையை இதில் சேர்த்துடலாம். நல்லா இது வந்து ஒரு 2-3 நிமிஷம் வறுத்தா போதும். வறுத்து குழம்பு வச்சோம்னாக்கா குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இதை வந்து நம்ம இறக்கி வச்சுருவோம். சுடு தண்ணி வந்து வெந்நீர் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஹைலியே வச்சுக்கோங்க சுடு தண்ணி. நம்மளுக்கு வந்து இந்த மொச்சக்கொட்டை சீக்கிரமாக ஊறணும் அப்படின்னாக்கா தண்ணி வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மொச்சக்கொட்டையை வந்து நம்ம இதில் போட்டு ஊற வச்சிடலாம். சம்மரில் வந்து ஒரு 6-7 மணி நேரம் இருந்தாவே நல்லா மொச்சக்கொட்டை ஊறிடும். குளிர்னாக்கா நீங்கள் வந்து குளிரில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நைட்டே ஊற போட்டுருங்க. இந்த மாதிரி லைட்டாக ஒரு 3-4 நிமிஷம் வறுத்துட்டு நைட்டே ஊற போட்டுருங்க. காலையில் எழுந்திரிச்சு குழம்பு வைக்கிற மாதிரி. இப்போ வந்து நம்ம உடனுக்கு உடனே பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த வெந்நீரில் வந்து இந்த மொச்சக்கொட்டையை போட்டுடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து நல்லா ஊறட்டும். 6-7 மணி நேரம் நல்லா ஊறட்டும். பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். 7 மணி நேரம் நல்லா ஊறணும். மொச்சக்கொட்டை குழம்பு வைக்கிறதுக்கு பாருங்கள், புளி வந்து இந்த சைஸில் எடுத்துக்கோங்க. ஊற வச்சிடலாம். ஊறட்டும் நல்லா. 2 ஆனியன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கிடலாம். மொச்சக்கொட்டை ஊற வரைக்கும் நம்ம இதெல்லாமே நம்ம தோல் நீக்கிட்டு 7-8 பல் பூண்டு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து தோல் நீக்கிடுவோம். கத்திரிக்காய் வந்து கிரீன் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் வந்து உடனே கட் பண்ணிடாதீங்க. குழம்பு வைக்கும்போது பார்த்து தான் நம்ம வந்து கத்திரிக்காய் கட் பண்ணணும். தேங்காய் கொஞ்சம் திருவி எடுத்து வச்சுருக்கேன். 3 தக்காளி கட் பண்ணிக்கலாம். ஆனியனும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தனியா தலையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இந்த புளியும் வந்து 1 hour ஊறினதுக்கப்புறம் நம்ம இந்த புளி கரைச்சலையும் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மொச்சக்கொட்டை வந்து நல்லா ஊறிடுச்சிங்க. 2 வாட்டி வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும் இப்படி. இப்போ வந்து நம்ம 2 வாட்டி வாஷ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த குக்கரில் சேர்த்துடலாம். 3 டம்ளரு தண்ணி சேர்த்துடலாம் குக் ஆகிறதுக்கு.
இப்போ உப்பு சேர்த்துறாதீங்க, நல்லா குக் ஆகட்டும். கடைசியில் சேர்த்துக்கலாம். 2 விசிலுக்கு விட்டுருங்க. ஏன்னா நம்ம நல்லா ஊற போட்டு நம்ம பண்ணுறதுனால சம்மரில் வந்து 2 விசிலுக்கு விட்டாவே நல்லா குக் ஆகிடும். நீங்கள் உடனுக்குடனே நீங்கள் வந்து ஊற போட்டு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா 4 விசிலுக்கு விட்டாகணும். இந்த மொச்சைக்கொட்டையை 2 விசிலுக்கு விட்டுருங்க. மொச்சைக்கொட்டை 2 விசில் வந்துடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். 2 விசிலில் பாருங்க நல்லா குக் ஆகிடுச்சி. இப்படி நல்லா குக் ஆகிடணும். 1 டீஸ்பூனு சால்ட்டு, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருங்க. நல்லா இப்படி கலந்து விடுங்க. சூடாக இருக்கும்போது இப்படி கலந்து விட்டுருங்க. கத்திரிக்காய் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு 1/2 டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்போ தான் காரல் அடிக்காமல் இருக்கும் கத்திரிக்காய். இப்படி கலந்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கத்திரிக்காய் வந்து நம்ம இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் கட் பண்ணுறீங்களோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே போடுறேன், உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்படி ரெண்டாக ரெண்டாகவும் போடுவேன், இந்த மாதிரி போட்டுருங்க. கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி நல்லா இப்படி கலந்து விட்டு இது இப்படி வச்சுருங்க. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்குறேங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிய கடுகு போட்டுடலாம். நல்லா கடுகு நல்லா இந்த மாதிரி நல்லா வெடிக்கணும். ஜீரகத்தை சேர்த்துருங்க. வெந்தயம் 1/4 டீஸ்பூனு. இப்போ ஆனியன் சேர்த்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 3-4 குண்டு மிளகாய் சேர்த்துருங்க. நல்லா இப்படி கலந்து விடுங்க. இந்த மாதிரி 2-3 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். 6-7 பீஸு பூண்டு வந்து இந்த மாதிரி நான் நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்படி சேர்த்துருங்க. சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துருங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. 2-3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. நான் இப்பயே கறிவேப்பிலை போடல. தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
எண்ணெயில் நல்லா வதங்கணும். இப்படி பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி வந்து நல்லா எண்ணெயிலேயே இந்த மாதிரி நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருங்க. குழம்பு மசாலா 1 டீஸ்பூனு, தனியா பவுட்ரு 1.5 டீஸ்பூனு, மஞ்சத்தூள் 1 டீஸ்பூனு. இது நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. கத்திரிக்காயை தண்ணி வடிச்சாச்சு, இதில் சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருங்க. இந்த மாதிரி சால்ட்டு 1 டீஸ்பூனு. நல்லா கலந்து விடுங்க. நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன், அதுதான் நல்லா இப்படி கலர் கொடுக்கும். பிளேட் போட்டு மூடி வச்சுருவோம். ஸ்டீம் வந்து கொஞ்சம் ஹையில் வைங்க, அப்புறமே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறோம். இப்போ வந்து ஸ்டீம் கொஞ்சம் வேகமாக வைங்க. இப்பயும் கம்மியாக தாங்க இருக்குது. இப்போ வந்து நம்ம கிளறி விட்டு பார்ப்போம். இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயிலேயே வதங்குது. இன்னொரு 2 நிமிஷம் இருக்கட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இன்னொரு வாட்டி நல்லா இப்படி கலந்து விடுங்க. புளி தண்ணி வந்து சேர்த்துக்கணும். இந்த சைஸில் வெல்லம் சேர்த்துடுங்க. அது குக்காக ஆக அதே கரைஞ்சிடும். நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஸ்டீம் கொஞ்சம் வேகப்படுத்தி பிளேட் போட்டு மூடிடுவோம். இது வந்து ஒரு 3 நிமிஷம் குக் ஆகட்டும். நல்லா கொதி வருதுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இன்னொரு வாட்டி நல்லா இப்படி கலந்து விடுங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா குக் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து கறிவேப்பிலை வந்து இப்போ தான் சேர்த்த போகிறோம். இப்போ சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும் நல்லா குழம்பு. இதையும் நல்லா இப்படி கறிவேப்பிலை போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விடுங்க. மொச்சக்கொட்டையை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுலேயே தண்ணி இருந்துச்சு இல்லையா, மொச்சக்கொட்டை தண்ணி, அதனால் இந்த தண்ணியே கரெக்டாக இருக்குது. நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் மறுபடியும் தேங்காய் சேர்த்துருங்க. தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கலந்து விடுங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் போதுங்க.
மொச்சக்கொட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. கொஞ்சம் தனியாத்தழை சேர்த்துடலாம். இந்த மொச்சக்கொட்டை குழம்பு வந்து சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும், ரைஸ் கூட நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மொச்சக்கொட்டை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.